ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படிக்கு
ஆண்டவர் இயேசு மானுடத்தை காப்பாற்றும்படிக்கு
பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம்,
பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம், அவர் தேவனா இருந்தும்
அவர் தேவனாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை
தேவனுக்கு சமமாய் இருப்பதை
கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
கொள்ளையாட்ட பொருளாக எண்ணாமல் தன்னை தானே வெறுமையாக்கி அடிமை ரூபம் எடுத்து மனித சாயலாக மாறி இயேசு என்ற நாமத்திலே மனிதனாக அவதரித்தார்.
தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபப்படுத்தி மனித சாயலாக மாறி இயேசு என்ற நாமத்திலே மனிதனாக அவதரித்தார். அவருக்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள்.
அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள்.
இயேசு என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அவர் தெய்வம் அல்ல.
இயேசு என்று சொன்னால் கிறிஸ்துவருக்கு மாத்திரம் அவர் தெய்வம் அல்ல.
இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும்
இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசு தான் ஆண்டவர், இயேசு தான் ரட்சகர்.
இயேசுதான் ஆண்டவர், இயேசுதான் இரட்சகர். அவர் இந்த உலகத்திலே முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் வாழ்ந்தார்.
அவர் இந்த உலகத்தில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்.
அநேக அற்புதங்களை செய்தார்.
அநேக அற்புதங்களை செய்தார்.
பிறவியிலே குருடருக்கு பார்வை கொடுத்தார்.
பிறவிலே குருடருக்கு பார்வை கொடுத்தார்.
செவிடர்களை கேட்கும்படி செய்தார்.
செவிடர்களை கேட்கும்படி செய்தார்.
ஊமைகளை பேசும்படி செய்தார்.
ஊமைகளை பேசும்படி செய்தார்.
நொண்டி முடங்களை சப்பானிகளை இயேசு நடக்க வைத்தார்.
நொண்டி முடங்களை சப்பானிகளை இயேசு நடக்க வைத்தார்.
குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினார்.
குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கினார்.
மரித்தவர்களை இயேசு உயிரோடு கூட எழுப்பினார்.
மரித்தவர்களை இயேசு உயிரோடு எழுப்பினார்.
இயேசு அற்புதமானவர்.
இயேசு அற்புதமானவர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உலகத்தில் வந்ததின் நோக்கம்
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததின் நோக்கம்
உங்களையும் என்னையும் ரட்சித்து பாவங்களை மன்னித்து பரலோகத்துக்கு அழைத்து செல்லும்படியாக
உங்களை என்னைய ரட்சித்து பாவங்களை மன்னித்து பரலோகத்துக்கு அழைத்து செல்லும்படியாக சத்திய வேதம் சொல்கிறது.
சத்திய வேதம் சொல்கிறது. நம்முடைய மீறுதல்கள் நிமித்தமாக இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய மீறுதல் நிமித்தமாக இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசுவில் வந்தது.
இயேசுவின் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது.
அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று சத்திய வேதம் சொல்கிறது.
நம்முடைய மீறுதல்களுக்காக இயேசு சிலுவைக்கு சென்றார்.
நம்முடைய மீறுதலுக்காக இயேசு சிலுவைக்கு சென்றார்.
சிலுவையை சுமந்தார்.
சிலுவையை சுமந்தார்.
வாரினாலே அடிக்கப்பட்டார்.
வாரினாலே அடிக்கப்பட்டார்.
பாடுகள் பட்டார்.
இயேசு பாடுகள் பட்டார்.
வேதனை அடைந்தார்.
வேதனை அடைந்தார்.
தலையிலே முள்முடி வைத்து சூட்டினார்கள்.
தலையில முட்கிரீடம் சூட்டினார்கள்.
விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
விலாவிலே ஈட்டி குத்தினார்கள்.
கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடித்தார்கள்.
கைகளில் கால்கள் ஆணிகள் அடித்தார்கள்.
அவருடைய உடம்பெல்லாம் உழுத நிலத்தை போல மாறிவிட்டது.
அவர் உடல் எல்லாம் உழுத நிலத்தை போல மாறிவிட்டது.
தனக்கென்று ஒரு சொட்டு ரத்தம் கூட வைத்துக் கொள்ளாமல்
தனக்கென்று ஒரு சொட்டு ரத்தம் கூட வைத்துக் கொள்ளாமல்
இந்த உலகத்தில் வாழ்கிற உங்களுக்காக எனக்காக இயேசு ரத்தம் சிந்தினார்.
இந்த உலகத்தில் வாழ்கிற அனைவருக்காக இயேசு ரத்தம் சிந்தினார்.
நாம் தான தர்மங்கள் செய்வதனாலோ,
நாம் தான தர்மங்கள் செய்வதனாலேயோ,
புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதனாலோ, கோவில் குளங்களை சுற்றுவதனாலோ,
புண்ணிய ஸ்தலங்கள் போவதனாலோ, கோவில் குளங்களை சுற்றுவதனாலோ
நம்முடைய பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்பட முடியாது.
நம்முடைய பாவங்கள் ஒரு நாள் மன்னிக்கப்பட முடியாது.
காசிக்கு போனாலும் கருமம் தொலையாது என்று சொல்லுவார்கள்.
காசிக்கு போனால் தர்மம் தெரியாது என்று சொல்வார்கள்.
காஷ்மீர் டு கன்னியாகுமரி உள்ள எல்லா மக்களையும்
காஷ்மீர் டு கன்னியாகுமரி இருந்த எல்லா மக்களையும் ரட்சிக்கும்படியாக
ரட்சிக்கும்படியாக இயேசு சிலுவையை சுமந்தார்.
இயேசு சிலுவையை சுமந்தார்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி.